ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி pirandai வச்சு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த பிரண்டையை சேர்த்துட்டு நல்லா எல்லோ ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய ஒட்டி நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் அல்லது பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்கிடுங்க. அது கூடவே பதினஞ்சு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதங்குறதுக்கு இடையில ரெண்டு தக்காளி, பத்து சின்ன வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த pirandai அது கூட மிளகாய்த்தூள் தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு புளி தண்ணி, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த நேரத்தில் உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான pirandai புளிக்குழம்பு ரெடி. Thank you.